தூய்மை பணியாளர்களின் குடும்பங்களை எல்லாம் தொழில் முனைவோர்களாக மாற்றும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்தார்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியான் போது உயிரிழந்த பணியாளர்கள் மற்றும் வாரிசுதாரர்கள் முப்பத்தொன்பது நபர்கள், நாற்பத்தி எட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் நூற்றி இருபத்தாறு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு முன்னுரிமை கொடுத்து மொத்தம் இருநூத்தி பதிமூணு நபர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்ற இயந்திரங்கள் வழங்கி இவர்களை தொழில் முனைவோர்களாக மேம்படுத்த மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூலம் பணிகள் வழங்கப்பட்டு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளருடைய குடும்பமெல்லாம் இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக மாற்றுகிற இந்த அரசு மூலம் நடவடிக்கை எடுத்து கடந்த வாரம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று அதை ஆய்வு செய்து வந்திருக்கிறார்கள். எனவே தூய்மை பணியாளர்கள் குடிநீர் வடிகால் நமது சென்னை மெட்ரோ வாட்டரில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அந்த அரசு முழு ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறது.